சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில் தொடர் மழை, வீட்டை நல்லா எப்படி சார் இருக்குது?
ஏங்க, இப்போ தொடர் மழை என்பதை விட நான் நீச்சல் கற்றுக்கிறேன். இப்போ போய் இனிமேல் ஒரு போட்டு வாங்கலாம்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலைக்கு போச்சு. ஏன் வருஷம் வருஷம் மழை வருது, ஆனால் போட்டு தான் வேணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் அறிவுறுத்துறேன், ப்ளீஸ் தயவுசெய்து நீங்கள் ஒரு போட்டு ஒன்று வாங்கிடுங்க உங்கள் குடும்பத்துக்காக.
உங்கள் தொகுதி எம்எல்ஏ யார் சார்? அங்கே வந்து ஏதாவது வந்து
என்னுடைய தொகுதி எம்எல்ஏ வந்து மா சுப்பிரமணியம், அவர் தான் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கூட. எங்கள் தொகுதியில் மழை இல்லாத இடமே கிடையாது. ஏன்னா மழை வருது, அப்புறம் திரும்ப அந்த மழை நீர் போகக்கூடிய அந்த கால்வாய்கள் அவங்க சீரமைக்கவே இல்லை. அதை பற்றி சொல்லணும்னா பாருங்கள், இதற்கு முன்னாடி அந்த தொகுதியில் எல்லா தொகுதியும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் அந்த மழைநீர் வடிகால் வாரியம் பண்ணாங்க. அப்போ தான் என்னென்னா அவருடைய ஆட்சியில் தான் பெரிய மழை வந்தது. உங்களுக்கெல்லாம் நினச்சி பார்த்துருப்பீங்க. அப்போது அவர் அமைத்தது எப்படின்னா 3 அடிக்கு ஒன்று இது பண்ணார். இப்போ திமுக ஆட்சி இப்போ தான் வந்து பெருசாக்குனாங்க. எத்தனை அடி? 4 அடி, 1 அடி தான் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது வந்து தேவையில்லாத ஒரு திட்டம். தேவையில்லாத திட்டம்னா அந்த மழை நீர் வடிகால் இதை கம்ப்ளீட்டாக அவங்க தூர்வாரிட்டு நிறைய பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது தேவையே இல்லை,
இவ்வளோ செலவே வேண்டாம், தூர் வாரிந்தாலே போதும்.
செலவே வேண்டாம், தூர்வாரியிருந்தால் போதும். அது நிறைய இடங்களில் நானே போய் சண்டைலாம் போட்டிருக்கேன். ஆனால் என்ன பண்ண முடியும், நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது 4 அடியாக மாற்றிருக்காங்க. 4 அடியாக மாற்றினது இது இன்னொரு பிரச்சனைனா, இதெல்லாம் செய்த ஒரு பொறியாளர்கள் யாருன்னா நம்ம ஆள் தான். ஆனால் இதை நிறைவேற்றியது எல்லாமே வட மாநிலத்தவங்க. அவங்களுக்கு அந்த குழாவை பார்த்த உடனே கண்டுபிடிப்பான் நம்ம தமிழ்காரன், இது வந்து தண்ணி போடுறது, குடி தண்ணீர், இது வந்து இதெல்லாம் தெரியாமல் அங்கே
அதே வேற உடச்சி விட்டுறாங்க போல இருக்குது சார்.
உடச்சி அவனுக்கு என்னென்னா எக்ஸிபியூஷன் ஆஃப் ஒர்க். நீங்கள் பாருங்கள், லாஸ்ட் டைம் எடுத்தாங்க, சீக்கிரம் வருது சீக்கிரம் வருதுன்னு சொன்னாங்க. அவன் என்ன பண்ணான், நேராக எல்லாத்தையும் உடச்சி இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து கழிவுநீர் கலந்து தான் வருது.
இப்போ வந்து அமைச்சரே உங்கள் தொகுதியாண்ட வந்து பார்வையிடுறாரா சார் தண்ணி எங்கே இருக்குன்னு, இல்லை யாருன்னா நிர்வாகிகள் வராங்களா சார்?
இல்லை, அமைச்சரே எல்லா இடங்களையும் வராரு. என்னென்னா புது பெரிய விஷயத்தை விட்டுட்டாங்க. ஒரு அதிகாரிகளை கொண்டு வந்து யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். இப்போ கலைஞர் நம்ம இவர் இருக்கார், ஸ்டாலின் இருக்கார், அவருக்கு இப்போ இந்த பொருளியல் பற்றி இந்த மாதிரி என்ஜினியரிங் பற்றி தெரியாது. அவர் மினிஸ்டர் இருக்கிற யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி KN நேருக்கு என்ன சார் தெரியும்? அவருக்கும் தெரியாது. இது என்னென்னா ஒரு கமிட்டி வைக்கணும். இப்போது ஐஐடி சென்னை தான் முதல்ல இந்த இது கொடுத்தாங்க. ஐஐடி சென்னை கொடுத்த மாதிரி நீங்கள் நிறைவேற்றியிருந்தால் இன்றைக்கி தண்ணியே நிற்காது சார். ஆனால் அதெல்லாம் அவங்க எடுக்கவே இல்லை. என்னென்னா இந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வராங்க, பணம் வாங்கணும், பணம் அடிக்கணும், போகணும், அவ்வளோதான். திரும்ப திரும்ப திரும்பவும் வரும். நீங்கள் பாருங்கள், முதல்ல எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், கலைஞர் ஆட்சி காலத்தில், இப்போ எல்லாமே வரும். இப்போது இதுக்கு முடிவு எடுக்கணும்னா இந்த மக்கள் வந்து பயப்படணும், ஓ மக்கள் வந்து இப்படி சொல்கிறாங்கன்னு. ஆனால் தேர்தல் நேரத்தில் மட்டும் மக்கள் மறந்து போகிறாங்க. அதனால் வந்த அந்த வினை தான் நம்ம எல்லாமே டெய்லி நீச்சல் அடிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது.
சார், தொடர் மழையாக இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தாங்கன்னா அவங்க வெறுப்பை தான் வந்து உண்டாக்குறாங்க. 4000 கோடி என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி. அதை எப்படி சார் பார்க்குறீங்க? அது
ஏங்க நீங்கள் சொல்கிறது 4000 கோடி இல்லை, எனக்கு தெரிஞ்சு 6000 கோடி அடிச்சிருக்காங்க. 6000 கோடி அதுக்கு ஒதுக்கப்பட்டது. 4000 கோடி வந்து அந்த இவ்வளோ இந்த ஸ்கீமுக்காக பண்ணாங்க. ஆனால் இது எல்லாமே 2000 கோடி ரூபாய் கார்பரேஷன் வேறு கொடுத்துருக்கு. இப்போ நேருவோட அந்த கண்காணிப்பில் 4000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க, 2000 கோடி ரூபாய் கார்பரேஷன் கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே அவங்க வந்து நீங்கள் போய் பாருங்கள், ஒரு வெண்ட்டு வச்சுருக்காங்க, அதில் போய் பெயிண்ட் அடிக்கிறாங்க, தேவையில்லாமல் இருக்குது. அன்றைக்கே எனக்கு தெரியும் அது கண்டிப்பாக இவங்க ஃபினிஷ் பண்ணவே இல்லை. இருக்கிற பாதையெல்லாம் கொண்டு போய் இது பண்ணி மக்களுக்கான போக்குவரத்தெல்லாம் இது பண்ணாங்க. கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு தெரியாது, இதே மீண்டும் மீண்டும் எடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தண்ணி பிஸ்னஸ் தான் அவங்களுக்கு. தண்ணினா எல்லா தண்ணியுமே சரிங்க. அதில் தான் இந்த அரசுக்கு வந்து ரொம்ப லாபம் கொடுக்கக்கூடிய துறையாக இருக்குது.
சார், இந்த தொடர் மழை வேற, தண்ணியும் போக மாட்டேங்குது. நிறைய இடத்துல மோட்ரு பம்பும் வந்து இது பண்ணுறாங்க, அமைச்சர்களும் வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் இந்த கிட்டத்தட்ட நிறைய நாட்களாக வந்து மக்களை வந்து துன்புறுத்துனாங்க? ஏன்னா அந்த பள்ளங்கள்லாம் நோண்டி அப்படின்னு வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. அதை பற்றி எப்படி சார்?
முதல்ல அந்த அந்த மழையினுடைய என்ன பிரச்சனையே தெரியாத ஆளுங்களாக இருக்காங்க. கே நேருக்கு என்ன தெரியும்? அப்புறம் sekar babuக்கு என்ன தெரியும்? sekar babu தான் ஒரு பினாமியாக கொண்டு வந்து வச்சிருக்காரு மேயர். மேயர் பிரியாவுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார். பாவம் 22 வயசு பொண்ணு, என்ன என்ன பிரச்சனை இருக்கும், அது சென்னை மாநகரமே அவருக்கு எது வரைக்கும்னு தெரியாது. அப்போது sekar babuவோட அவருடைய ஆட்டம், அப்புறம் கே நேருவோட ஆட்டம், இன்னும் மா சுப்பிரமணியம், இது மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து அந்த முதல்வரை வந்து தவறான வழியில் நடத்துகிறாங்க. அவருக்கு என்னமோ பிரச்சனை தெரியாது. இப்போ பாருங்க,
சார், இவங்கெல்லாம் கரெக்டான ஃபீல்டு ஒர்க் தானே சார் பண்ணுறாங்க.
எங்கெங்கே ஃபீல்டு ஒர்க்கு போனால் 4 பாக்கெட் சாம்பார் சாதம் கொடுக்குதாங்க ஃபீல்டு ஒர்க்கு. இதுக்கு முன்னாடியே போகணும், அவங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டில் அது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, மழை பெய்ய போகுது, இங்கே இது வெயில் அடிக்க போகுதுன்னு. இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு அது கிடையாதுங்க. அவங்களுடைய மெயின் விஷயம் என்னென்னா, இப்போ எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா காசு வந்தது, காசை வாங்கி போட்டாங்க. இதுக்கு மேலும் அந்த மக்களால் தான் இது பண்ண, மக்கள் தான் இனிமேல் நமக்கு யார் நல்லது செய்வாங்க, யாருக்கு கொஞ்சம் அந்த அறிவெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து செய்யணுங்க. இந்த கலைஞருக்கு போடு, அவங்களுக்கு போடெல்லாம் போடக்கூடாதுங்க. இனிமே வந்து அந்த பொருளாதார அறிவியல் உள்ளவங்க, இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் உள்ளவன், இது மாதிரி ஆட்களை ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுங்க. சும்மா போய் நீங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா இவங்க கே நேரு என்ன பொருளாதார வல்லுநரா, இல்லை அவருக்கு என்ன அந்த இன்ஜினியரிங் பற்றி தெரியுமா
சார், நீங்கள் என்ன தான் சொன்னாலும் 200 தொகுதியில் வெற்றி அப்படின்னு வர அந்த ஒரு குறிக்கோள் இருக்குல்ல சார் அவங்கக்கிட்ட.
சார்? அது வந்து அவங்களுக்கே தெரியும் சார், 200 தொகுதியெல்லாம் வர முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம எடப்பாடி அவர் வந்து ஆன்டி இன்கம்ஸ், அதை எதிர்ப்பு அலைகள் இருக்கும். அப்போவே 155 தான் கூட்டணியோடு சேர்ந்தாங்க. இன்றைக்கி கூட்டணியோடலாம் எல்லாமே போச்சுங்க. இன்றைக்கி கூட்டணிக்கே அந்த கூட்டணியே வேறு பகுதியில் போனால் தான் அந்த அதை தக்க வச்சுக்க முடியும். அந்த ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. ஸோ அதனால் அவங்க 200 தொகுதியெலாம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
சார், இந்த தொடர் மழையால் மக்களுக்கு வந்து அரசு மீது வெறுப்பு உண்டாக்கும்னு நீங்கள் உங்களுடைய பேச்சில் வந்து தெரிஞ்சுங்க சார்.
சார், ஒவ்வொரு தெருவுலையும் பேசுகிறாங்க சார், ஒவ்வொரு பொம்பளையும் பேசுகிறாங்க, இந்த ஆட்சியே வேண்டாம் அப்படின்ற மாதிரி. இது எத்தனை தடவை வந்தது? இதுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சி காலத்தில் வந்தது. அதுலேருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் என்ன? அந்த அதிகாரிகள் ஒன்றுமே இல்லை. திரும்ப இன்னொரு மழை வருது, திரும்ப அதில் என்ன நீங்கள் பாடம் கட்டுறீங்க? உடனே வந்தீங்க கடற்கரை எல்லாம் செஞ்சீங்க, 5% 95% சொன்னீங்க, அதிலே நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இயற்கை கரெக்டாக சொல்லிச்சு, இவங்க வந்து வேலைக்காகாத ஆள், இவங்களை வச்சு அடுத்த தமிழகம் அடுத்த நிலைமைக்கு போகாது என்று எல்லா மக்களும் முடிவு இருக்கும். ஒரு ஆள் கூட ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்தா திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான்.
அப்போ ஒரு தேர்தலில் மக்கள் வந்து அதை புரிஞ்சு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறோங்களே சார்.
மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாத்தையும் இப்போ அந்த இது வீட்டில் இருக்க எல்லா ஆண்மகனும் வேலைக்கே போக மாட்டான், எல்லாம் தண்ணி வச்சுட்டு வீட்டில் இருக்கான். இப்போ வட மாநிலத்துக்காரன் இங்கே வரான், அப்புறம் இந்த இது இதெல்லாம் பெண்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலும் அந்த பழையபடி ஒரு டிவியில் விளம்பரத்தை காட்டி 1000 ரூபாய் கொடுத்தா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. திமுகவுக்கு பெரிய இழப்பாக இருக்கும் பாருங்கள். திமுக இல்லாத ஒரு சட்டமன்றமாகவே இருக்கும் 26.
சார், இப்போது தொடர் மழையால் வந்து பார்த்தோம்னா நிறைய இடம் பாதிப்பாக இருக்குல்ல, இது ஏதாவது வந்து போன முறையோட சரியான வந்து காசு எதுவும் கொடுக்கல, இந்த முறை எதனா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமு. இப்போ மத்திய அரசு வந்து டைட் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தமிழக
அவங்க தான் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதுனால டைட் பண்ணணும்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, இன்னும் அறிவிக்கவே இல்லை, இன்னும் வரணும், அதெல்லாம் பார்க்கணும். இன்னும் யாருமே மத்திய அந்த பார்வையாளர்லாம் வரல. வந்த பின்னாடி தான் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. போன தடவை சொன்னதே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. இந்த தடவை கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழக அரசிடம் பணம் இல்லை. இவங்க இனிமேல் ஓவர் டிராஃப்ட்டும் வாங்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய ஆட்சி காலம் 6 மாதம் வரைக்கும் நீங்கள் எதுவுமே வாங்க முடியாது. இனிமேல் அந்த சூழ்நிலையால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது என்பது தான் என்னுடைய கணிப்பு.
இந்த மழைக்கு பிறகு எப்படி சார் சென்னை வந்து இருக்கும்? ஏன்னா நீங்கள் வரும்போதெல்லாம் எப்படி சார் இருந்தது? பள்ளம் இதுவாக இருந்ததா? சரியான போக்குவரத்துலாம் எப்படி இருந்தது?
இல்லைங்க, போக்குவரத்து மழையில் எப்படி இருக்குமோ அதே தான் இருந்ததுங்க. நாமளும் பார்க்குறோம், ஏதாவது மாறும் மாறும்னு. ஒரு 58 வருஷமாக என்ன நடந்ததோ அதுதாங்க இன்றைக்கி பார்க்குறோம். இதுக்கு இடையில எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, கலைஞர் வந்தார், அப்புறம் இவர் ஸ்டாலின் ஐயா வந்து, எடப்பாடி ஐயா வந்தார், ஸ்டாலின் ஐயா வந்துட்டார். ஒன்றும் மாற்றம் இல்லை. மாற்றம் வந்து இனிமே புதிய தலைமுறை வர வேண்டும். அப்போ தான் ஒரு மாற்றம் இருக்கும்.
நன்றிங்க சார்.
நன்றி.